நமக்கு இருக்கும் பித்ரு சாபங்கள் நீங்குவதற்கு காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் கூறிய ஒரு எளிய பரிகார முறையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் செய்த சாபங்கள் அனைத்துமே நீங்குவதற்கும், அது மட்டுமல்லாமல் தேவையில்லாமல் நமக்கு இருக்கும் பூர்வ ஜென்ம பாவங்களும் கழிந்து இதுவரை நாம் தெரிந்தும் தெரியாமலும் நாமும் நமது முன்னோர்களும் செய்த பாவங்கள் என அனைத்துமே நம்மை விட்டு விலகுவதற்கும் நீங்கள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை காகத்திற்கு காலையில் எழுந்த உடனேயே செய்தீர்கள் என்றால், அதுவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த உணவை அளித்தாலே போதுமானது. இந்த உணவை நாம் அளிப்பதன் மூலம் அதை காகம் உட்கொண்டு செல்வதால் நமக்கு இருக்கும் பித்ரு சாபம் முழுமையாக நீங்கிவிடும். பித்ரு சாபம் நீங்கி விடுவதனால் நாம் நினைத்த காரியங்களும் நாம் அதற்கு அடுத்தபடியாக செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நமக்கு வெற்றி மேல் வெற்றியானது வந்து கொண்டே இருக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே நீங்களும் காகத்திற்கு காலையில் எழுந்தவுடனே உங்களால் முடிந்த அளவிற்கு உணவை அளித்து கொண்டு அதற்கு பின்பு உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைவரும் உட்கொள்ளலாம். காகத்திற்கு முதல்ல நம்ம உணவை வந்து கொடுத்துடணும். எப்பொழுதுமே நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்ட பிறகுதான் நம்ம உணவை வந்து சாப்பிடணும். இதை இந்த நாள் தான் பண்ணணும், அந்த நாள் தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. உங்களுடைய வீட்டில் நீங்க சமைக்கும் பொழுது சிறிதளவு உங்களுடைய முன்னோர்களாக நினைத்து காகத்திற்கும் சிறிதளவு சமைச்சிருங்க. சமைச்சிட்டு இந்த பொருட்களை எல்லாம் அந்த நீங்க சமைச்ச பொருளுடன் சேர்த்து உங்களுடைய வீட்டு மேலேயோ மாடியிலேயோ அல்லது ஓட்டு வீட்டிலேயோ காகம் வந்து உட்கொண்டு செல்லும்படி நீங்கள் இந்த உணவை அளிக்க வேண்டும். இந்த உணவை மட்டும் அளித்தால் போதாது, அதனுடன் நீங்கள் என்ன என்ன பொருட்களை சேர்க்க வேண்டும் என்பதை முதல்ல பார்த்து விடலாம். முதல்ல சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை ஒரு கை அளவுக்கு எடுத்து அதை ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. வச்சு அதுல சிறிதளவு சீரகத்தையும் சிறிதளவு தயிரையும் கலந்து நன்றாக பிணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கைகளினால் பிணைந்து, முடிந்தால் உங்களுடைய வீட்டில் இறைச்சி அதாவது கறி ஏதாவது இருந்தா அதனையும் நீங்க அதோடு சேர்த்துக்கலாமா. காகத்திற்கு இந்த கறி வந்து ரொம்ப பிடிக்குமா. எனவே இந்த கறியை சாப்பிடும் பொழுது நம்முடைய முன்னோர்களும் சாப்பிட்டு அவங்களோட வயிறும் நிறையுமா, அவங்களுக்கும் அந்த உணவானது மிகவும் அறுசுவையாக இருக்குமா. இப்படி இருப்பதினால் நம்மளுடைய முன்னோர்களின் மனதும் அவங்களுடைய ஆஸ்துமாவும் நம்மை விட்டு விலகி அவர்கள் செய்த பாவங்களுக்கும் ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் காகத்திற்கு முக்கியமாக நீங்கள் உணவை அளித்துவிட்டு ஒரு டம்ளரில் நீரையும் அளிக்க வேண்டும். அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அதற்கு பிறகு அந்த நீரையும் அந்த காகம் பருந்தி சென்றால் மட்டுமே உங்களுடைய பித்திரு சாபமானது நீங்கி தேவையில்லாமல் உங்களுக்கு எழுகின்ற பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து உங்களுக்கு ஒரு விடுபாடானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். காகத்திற்கு இதற்கு அடுத்தபடியாக பூச்சிகள், காகம் உட்கொள்ளும்படி இருக்கக்கூடிய சிறு சிறு பூச்சிகளையும் அதற்கப்புறமாக மாங்கொட்டைகள் என கொட்டை வகைகள் ஏதாவது உங்களிடம் இருந்தது என்றால் அந்த கொட்டை வகைகளையும் நீங்கள் காலையில் எழுந்து உங்களுடைய வீட்டில் யாருமே உண்பதற்கு முன்பாகவே நீங்கள் காலையில் இந்த ஒரு செயலை காகத்திற்கு அளித்து விடுங்கள். முன்னோர்களே வந்து நீங்கள் அளிக்கின்ற சாப்பாட்டை சாப்பிட்டு உங்களுக்கும் கோடிக்கணக்கான நன்மையையும் ஏற்படுத்தி கொடுத்து செல்லுமாம். எனவே காலையில் எழுந்து இந்த ஒரு செயலை செய்ய மறந்து விடாதீர்கள். இதை ஒரு நாள் தான் செய்ய வேண்டும், இரு நாள் தான் செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. தினசரி நாம் எவ்வளவோ பாவங்களும் தவறுகளும் தெரிந்தும் தெரியாமலும் செய்து கொண்டேதான் இருப்போம். அப்படி நாம் செய்கின்ற பாவங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் வகையில் தான் நாம் காலையில் எழுந்த உடனே காகத்திற்கு இந்த உணவை நாம் அளித்து வருகின்றோம். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை காலையில் எழுந்து மறக்காமல் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றியானது கிடைத்து அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது தேடி வரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள்னு அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள்.
நமக்கு இருக்கும் பித்ரு சாபங்கள் நீங்குவதற்கு.
நன்றி, வணக்கம். காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் கூறிய ஒரு எளிய பரிகார முறையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் செய்த சாபங்கள் அனைத்துமே நீங்குவதற்கும், அது மட்டுமல்லாமல் தேவையில்லாமல் நமக்கு இருக்கும் பூர்வ ஜென்ம பாவங்களும் கழிந்து இதுவரை நாம் தெரிந்தும் தெரியாமலும் நாமும் நமது முன்னோர்களும் செய்த பாவங்கள் என அனைத்துமே நம்மை விட்டு விலகுவதற்கும் நீங்கள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை காகத்திற்கு காலையில் எழுந்த உடனேயே செய்தீர்கள் என்றால் அதுவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த உணவை அளித்தாலே போதுமானது. இந்த உணவை நாம் அளிப்பதன் மூலம் அதை காகம் உட்கொண்டு செல்வதால் நமக்கு இருக்கும் பித்ரு சாபம் முழுமையாக நீங்கிவிடும். பித்ரு சாபம் நீங்கி விடுவதனால் நாம் நினைத்த காரியங்களும் நாம் அதற்கு அடுத்தபடியாக செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நமக்கு வெற்றி மேல் வெற்றியானது வந்து கொண்டே இருக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே நீங்களும் காகத்திற்கு காலையில் எழுந்தவுடனே உங்களால் முடிந்த அளவிற்கு உணவை அளித்து கொண்டு அதற்கு பின்பு உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைவரும் உட்கொள்ளலாம். காகத்திற்கு முதல்ல நம்ம உணவை வந்து கொடுத்துடணும். எப்பொழுதுமே நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்ட பிறகுதான் நம்ம உணவை வந்து சாப்பிடணும். இதை இந்த நாள் தான் பண்ணணும், அந்த நாள் தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. உங்களுடைய வீட்டுல நீங்க சமைக்கும் பொழுது சிறிதளவு உங்களுடைய முன்னோர்களாக நினைத்து காகத்திற்கும் சிறிதளவு சமைச்சிருங்க. சமைச்சிட்டு இந்த பொருட்களை எல்லாம் அந்த நீங்க சமைச்ச பொருளுடன் சேர்த்து உங்களுடைய வீட்டு மேலேயோ மாடியிலேயோ அல்லது ஓட்டு வீட்டிலேயோ காகம் வந்து உட்கொண்டு செல்லும்படி நீங்கள் இந்த உணவை அளிக்க வேண்டும். இந்த உணவை மட்டும் அளித்தால் போதாது, அதனுடன் நீங்கள் என்னென்ன பொருட்களை சேர்க்க வேண்டும் என்பதை முதல்ல பார்த்து விடலாம். முதல்ல சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை ஒரு கை அளவுக்கு எடுத்து அதை ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. வச்சு அதுல சிறிதளவு சீரகத்தையும் சிறிதளவு தயிரையும் கலந்து நன்றாக பிணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கைகளினால் பிணைந்து முடிந்தால் உங்களுடைய வீட்டில் இறைச்சி அதாவது கறி ஏதாவது இருந்தா அதனையும் நீங்க அதோடு சேர்த்துக்கலாமா. காகத்திற்கு இந்த கறி வந்து ரொம்ப பிடிக்குமா. எனவே இந்த கறியை சாப்பிடும் பொழுது நம்முடைய முன்னோர்களும் சாப்பிட்டு அவங்களோட வயிறும் நிறையுமா, அவங்களுக்கும் அந்த உணவானது மிகவும் அறுசுவையாக இருக்குமா. இப்படி இருப்பதினால் நம்மளுடைய முன்னோர்களின் மனதும் அவங்களுடைய ஆஸ்துமாவும் நம்மை விட்டு விலகி அவர்கள் செய்த பாவங்களுக்கும் ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் காகத்திற்கு முக்கியமாக நீங்கள் உணவை அளித்துவிட்டு ஒரு டம்ளரில் நீரையும் அளிக்க வேண்டும். அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அதற்கு பிறகு அந்த நீரையும் அந்த காகம் பருந்தி சென்றால் மட்டுமே உங்களுடைய பித்திரு சாபமானது நீங்கி தேவையில்லாமல் உங்களுக்கு எழுகின்ற பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து உங்களுக்கு ஒரு விடுபாடானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். காகத்திற்கு இதற்கு அடுத்தபடியாக பூச்சிகள், காகம் உட்கொள்ளும்படி இருக்கக்கூடிய சிறு சிறு பூச்சிகளையும் அதற்கப்புறமாக மாங்கொட்டைகள் என கொட்டை வகைகள் ஏதாவது உங்களிடம் இருந்தது என்றால் அந்த கொட்டை வகைகளையும் நீங்கள் காலையில் எழுந்து உங்களுடைய வீட்டில் யாருமே உண்பதற்கு முன்பாகவே நீங்கள் காலையில் இந்த ஒரு செயலை காகத்திற்கு அளித்து விடுங்கள். முன்னோர்களே வந்து நீங்கள் அளிக்கின்ற சாப்பாட்டை சாப்பிட்டு உங்களுக்கும் கோடிக்கணக்கான நன்மையையும் ஏற்படுத்தி கொடுத்து செல்லுமாம். எனவே காலையில் எழுந்து இந்த ஒரு செயலை செய்ய மறந்து விடாதீர்கள். இதை ஒரு நாள் தான் செய்ய வேண்டும், இரு நாள் தான் செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. தினசரி நாம் எவ்வளவோ பாவங்களும் தவறுகளும் தெரிந்தும் தெரியாமலும் செய்து கொண்டேதான் இருப்போம். அப்படி நாம் செய்கின்ற பாவங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் வகையில் தான் நாம் காலையில் எழுந்த உடனே காகத்திற்கு இந்த உணவை நாம் அளித்து வருகின்றோம். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை காலையில் எழுந்து மறக்காமல் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றியானது கிடைத்து அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது தேடி வரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்கள்